தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் 35 பேரை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. மீனவர்களிடமிருந்து 3 விசைப்படகுகளும் ஒரு நாட்டு படகும் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டும் இலங்கை கடற்படை கைது செய்யப்பட்டவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 2000 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் இலங்கை கடற்படை துப்பாக்கி முனையில் மிரட்டி விரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு, புதுச்சேரி மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருப்பதாவது: தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் 35 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு சொந்தமான 3 விசைப்படகுகள் மற்றும் ஒரு நாட்டு படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருப்பது மனவேதனையை அளிக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள நம் மீனவ சகோதரர்கள் 35 பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அவர்களது படகுகளையும் மீட்டுத் தர வேண்டும். மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டும் அக்கறையைப் போல எங்கள் மீனவர்கள் மீதும் காட்டி இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசும் தாமதிக்காமல் உண்மையாக தர வேண்டும். இனி இதுபோல் நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அழுத்தமாக வலியுறுத்துகிறேன். இவ்வாறு இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.